வணக்கம். செல்வகுமாரின் வடகிழக்கு பருவமழை தொடக்கம் மற்றும் அதன் தீவிரம் எப்படி இருக்கும்? 2025 அக்டோபர் 5 ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். வடகிழக்கு பருவமழை குறித்த நீண்டகால அறிக்கை சுமார் 9-10 மாதங்களாக இந்த வடகிழக்கு பருவமழை அறிக்கையை கொடுத்து கொண்டிருக்கிறோம். இன்னும் எந்த மாற்றமும் அதில் செய்யப்படவில்லை. அதேதான் வடகிழக்கு பருவமழை அக்டோபர் 18 தொடங்குகிறது. அக்டோபர் 18 என்ற நாளில் நாம் எந்தவித மாற்றமும் செய்யப்படவில்லை. அக்டோபர் 17ஆம் தேதி வரையும் தென்மேற்கு பருவமழை தொடரும். ஆனால் அக்டோபர் 15 வரை தென்மேற்கு பருவமழையாகவும் அக்டோபர் 16, 17 ரெண்டு நாளும் காற்று திசை மாறி வடகிழக்கு பருவமழை போன்ற ஒரு வானிலை அமைப்பை ஏற்படுத்தி வடகிழக்கு காற்று வர அக்டோபர் 16, 17 வடகிழக்கிலிருந்து மேகமர மழைப்பொழிவை கொடுக்கும். காற்று சுழற்சிகள் 12ஆம் தேதியிலிருந்து அடுத்தடுத்து வர தொடங்கினோம். வளிமண்டல சுழற்சியாக அடுத்தடுத்து வரக்கூடிய 17ஆம் தேதி வரை 2, 3 வந்து வளிமண்டல சுழற்சிகள் நல்ல மழைப்பொழிவை தமிழ்நாட்டிலே இறுதிக்கட்ட தென்மேற்கு பருவமழையை கொடுக்க போகிறது. கேரளாவிற்கும் கர்நாடகாவிற்கும் ஆந்திர பிரதேசத்திற்கும் தென் மாநிலங்களுக்கு இறுதிக்கட்ட தென்மேற்கு பருவமழை வளிமண்டல சுழற்சி காரணமாக இன்றைக்கு நாம் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், மதியமே மழை தொடங்கி இரவு முன்னிரவு வரை இருக்கும். பிறகு 2 நாட்களுக்கு கடலோரம் மட்டும் இருக்கும். அதுலேயும் தீவிரம் இல்லாத ஒரு நாள் இருக்கும் கடலோரமும். ஆனால் 3 நாட்களுக்கு அதில் ஒரு நாள் கடலோரம் வலுத்திருக்கும், கடலோரத்துக்கு உள்ளேயும் சற்று வலுத்திருக்கும் நாளை. ஆனால் வரக்கூடிய 7, 8 தேதிகளில் கடலோரமும் கொஞ்சம் தீவிரம் குறைந்திருக்கும். ஆனால் 9ஆம் தேதியிலிருந்து தமிழ்நாடு எங்கும் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை. படிப்படியாக 11ஆம் தேதி 10ஆம் தேதிக்கு மேலே இன்னும் தீவிர மழை, 12ஆம் தேதியிலிருந்து இன்னும் தீவிர மழை. மாலை வந்து விட்டாலே மழை வந்துவிடும். படிப்படியாக 12ஆம் தேதி வந்தால் மதியமே மழை வந்துடும். 13, 14, 15 எல்லாம் மதியத்துக்கு முன்பே 12 மணிக்கே மழை வந்துடும். பிறகு 17ஆம் தேதியிலிருந்து காலையும் 11 மணி 10 மணி எப்பனாலும் மழை வரக்கூடிய ஒரு வடகிழக்கு பருவமழை போன்ற ஒரு வானிலை அமைப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கோம். 18ஆம் தேதி வடகிழக்கு பருவமழையை ஏற்படுத்தக்கூடிய காற்றழுத்த தாழ்வு நிலை வடகடலோரத்திற்கு வந்தடையும்.
அக்டோபர் 18 வடகிழக்கு பருவமழையை தொடக்கக்கூடிய காற்றழுத்த தாழ்வு நிலை வந்து நல்ல மழைப்பொழிவை தெற்கு ஆந்திரா வடகடலோரத்திற்கு முதல்ல கொடுக்க தொடங்கி பிறகு அந்த நிகழ்வு அப்படியே ஒன்றன் பின் நாம் வடக்க வரும், தெற்காக வந்து விட முடியும். இந்த ஆண்டு அப்படித்தான் இருக்கும். நிகழ்வு பார்த்தீங்கன்னா கொல்கத்தாக்கு வரும், அப்படியே சரிஞ்சு தெற்கு நோக்கி வந்துடும். அதாவது முன்னேறாது. வலுவான நிகழ்வு வந்தால் கொஞ்சம் முன்னேறி தெற்கு நோக்கி வரும். சற்று செயலிழந்த நிகழ்வாக இருந்தால் அப்படியே கடலோரம் வந்தோடனே தெற்கு நோக்கி வந்துடும். ஆகவே வடக்கே போனாலும் தெற்கே வரும் அளவிற்கு அப்படியே ஒரு யூடேன் அடித்தாவது வரக்கூடிய அமைப்பு தான் தொடக்கம் முதல் இருக்கிறது. ஆக நிகழ்வுகள் வடக்கே போகாது, வடக்கே போனாலும் தெற்கே வந்துவிடும். பெரும்பாலும் நிகழ்வுகள் உருவாகுமிடம் தென்சீன கடற்பகுதியாக இருக்கும். பசிபிக் பெருங்கடலில் உருவாகி தென்சீன கடற்பகுதியில் தீவிரமடைந்து கடந்து வந்தாலும் மீண்டும் தீவிரமடைந்து வங்கக்கடல்ல தமிழ்நாட்டுக்கு வரும். ஆக வடக்கு நோக்கி போனாலும் கரை கடந்தாவது செயலிழந்தாவது தெற்கு நோக்கி தமிழ்நாட்டை நோக்கி திரும்பிவிடும். ஆக எந்த நிகழ்வும் தமிழ்நாடு வராமல் கரை கடப்பதற்கு வாய்ப்பு குறைவாகத்தான் தெரிகிறது. அக்டோபர் 18 தீபாவளிக்கு ஒட்டிய நாட்களில் தொடங்கக்கூடிய வடகிழக்கு பருவமழை தீபாவளி பண்டிகை வியாபாரத்துக்கு எந்தவித பெரிய பாதிப்பையும் கொடுக்காது. அதாவது இயல்பு வாழ்க்கைக்கு பாதிக்காது, ஆனால் இடையூறு கொடுக்கும். கொடை இல்லாமல் போக முடியாது. சாலையோர வியாபாரிகள் மூடுதல் மற்றும் திறந்து வைக்கிறது, வியாபாரம் பண்றது, மழை வரும்போது மூடுறது, விட்டு விட்டு மழை, சாரல் மழை எல்லாம் இருந்துகிட்டே இருக்கும். தீபாவளி அன்னைக்கு மழை இருந்துட்டு தான் இருக்கும். இந்த ஆண்டு பருவமழை பொங்கலையும் தாண்டி நீடிக்கப் போகிறது என்று ஏற்கனவே சொல்லி இருக்கிறோம். ஆகவே ஜனவரி 26 வரை தமிழ்நாட்டிற்கும் இலங்கைக்கு பிப்ரவரியிலையும் மழைப்பொழிவை தொடங்க செய்யும். இலங்கைக்கு கடந்த ஆண்டு பிப்ரவரியிலையும் நல்ல மழைப்பொழிவை கொடுத்தது. அணைகளை நிரப்பும் மழையும் பிப்ரவரியில் இருந்தது. அதாவது இலங்கையோட தென் கிழக்கு பகுதியில் தொடர்ந்து மழைப்பொழிவு இருந்து கொண்டே இருந்தது, தெற்கு பகுதியிலையும். இப்படிப்பட்ட மழை இலங்கைக்கு பிப்ரவரியிலையும் இருக்கு. தமிழ்நாட்டிற்கு ஜனவரி இறுதி வரை உறுதியாக இருக்கு. ஆகையின் காரணமாக மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு இடைவெளி பெரிதாக இருக்காது. ஒரு நாள் இடைவெளி வந்தால் அந்த நாளில் ஒரு பனிப்பொழிவை ஏற்படுத்தும். பனிப்பொழிவு வந்தால் மழைப்பொழிவு வராது என்று நீங்கள் கணக்கிடக்கூடாது. அந்த பனிப்பொழிவு வரக்கூடிய நிகழ்வை மழைப்பொழிவை சாதகமாக்க, மழைப்பொழிவை தீவிரப்படுத்துவதற்கு தான் அந்த பனிப்பொழிவு அமையும். அதிகப்படியான நீராவி தமிழ்நாட்டில் ஏற்றும் அந்த பனிப்பொழிவு அப்படியே குளிர்விக்கு சாதக உதவியை செய்யும். ஆகவே பனிப்பொழிவு குளிர் வந்தாலும் அது மழைக்கு சாதகமாகி பனி காணாமல் போய் மழையாக மாறிவிடும். ஆகவே இந்த ஆண்டு மழைப்பொழிவு தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும். இடைவெளி இருந்தால் ஒரு நாள் ரெண்டு நாள் இடையிடையே ஒரு நிகழ்வுக்கு இடையில இருக்கும். அப்படியும் அதிலேயும் குழப்பங்கள் இருக்கும், தெளிவாகி போய்விடாது. ஆகவே தற்பொழுது அறுவடை செய்து கொண்டிருக்கூடிய விவசாயிகள் வரக்கூடிய 6, 7, 8 தேதிகள் அறுவடை செய்யலாம். 7, 8 தெளிவாக கொஞ்சம் இருக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. அதுக்கப்புறம் நீங்கள் அறுவடை செய்யணும்னா வைக்கோல் எடுக்க முடியாது. முற்பகல் அறுவடை செய்துவிட்டு பிறகு வைக்கோலை விட்டு விடும்படி தான் அமைய போகிறது. தண்ணீர் தேங்கும் அளவிற்கு மழை இருக்கும். தென்மேற்கு பருவமழை நிறைவடையும் பொழுது நிறைய மழை இருக்கும். காற்று பகுதிகள் எல்லாமே அது உட்படன்னு சொல்கிற எல்லா மாவட்டங்களுக்குமே வடகிழக்கு பருவமழை தொடங்கிவிட்டால் தூறல் சாரல் குறைந்தபட்சம் தினசரி இருந்துகிட்டே இருக்கும். அதிகபட்சம் கன மிக கனமழை பொழிவு இருக்கும். நிகழ்வுகள் எல்லா மாவட்டத்துக்கும் வழித்தடம் அமைக்கும். ஆரம்பத்தில் நெல்லூர் உள்ளிட்ட ஆந்திர பிரதேசம் அமையும். பிறகு பழவேற்காடு, சென்னை உள்ளிட்ட பகுதிகளுக்கு அமையும். பிறகு நவம்பர் மாதம்லாம் சென்னை, திருவள்ளூர் மற்றும் செங்கல்பட்டு, விழுப்புரம் மாவட்ட வழித்தடத்தை அமைத்துக் கொள்ளும். அப்புறம் நவம்பர் இறுதியில எல்லாம் பார்த்தீங்கன்னா கடலூர், விழுப்புரம், செங்கல்பட்டு மாவட்டம் சென்னை ஒட்டி அமையும். பிறகு டிசம்பர்ல எல்லாம் திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, கடலூர், மயிலாடுதுறை வரை அமையும். டிசம்பர் பிற்பகுதியெல்லாம் டெல்டா மாவட்டங்களுக்கு வரும். டிசம்பருக்கு முன்பகுதியிலையும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்புறம் டிசம்பர் பிற்பகுதியில் கண்டிப்பாக தென் மாவட்டங்கள் இலங்கைக்கு, ஜனவரிலையும் இலங்கை தென் மாவட்டங்களுக்கு, குமரிக்கடல் பகுதி ஜனவரி இறுதியில் எல்லாம். ஆகவே நிகழ்வுகள் எல்லா மாவட்டங்களுக்கும் இருக்கு. நிகழ்வுகள் அரபிக்கடல் போய் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும் கொடுக்கும் கொடுக்கும். அரபிக்கடலில் வெப்பம் குறைந்து நீங்கள் கவலையில் ஆழ்ந்திருந்த பொழுது கவலைப்பட வேண்டாம், வெப்பம் உயரும், அரபிக்கடலுக்கும் நிகழ்வுகள் வரும் என்று சொல்லியிருந்தோம். இப்போ அரபிக்கடலுக்கு சக்தி புயல் வந்து உருவாகியிருக்கே. வந்த புயல் செயலிழக்க கூட இல்லை. வந்த புயல் அரபிக்கடலில் வந்த மண்டலம் அரபிக்கடலில் இறங்கி அது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக இருந்தது வந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறி புயலாக மாறி தீவிர புயலாக ஓமன் நோக்கி போயிட்டு இருக்கு. அங்கேயே வெப்பம் குறைந்திருக்கிற காரணத்தினால தான் செயலிழக்க போகுது. ஆகவே வெப்பம் உயர்ந்து கொண்டிருக்கிறது. இன்னும் நீரோட்டம் வந்து உயர்த்தும். அதனால அரபிக்கடலுக்கும் நிகழ்வு போகும். கேரள கடலோரமும் சென்று கர்நாடக கடலோரமும் சென்று மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கும் மேற்கு மாவட்டங்களுக்கும் உள் மாவட்டங்களுக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுப்பதற்கு தான் சாதகம் இருக்கு. எந்த மாவட்ட மக்களும் பெய்யுமா பெய்யுமா என்ற சந்தேக பார்வையில் வானிலையை பார்க்காதீர். நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே வேலை கைவசம் நீர்த்தேக்கி கவலை இல்லாமல் விவசாயம் செய்வதற்காக பண்ணை குட்டையை ஏற்படுத்துதல். 10% இடங்களில் பண்ணை குட்டை அமையுங்கள். கைவசம் நீர்த்தேக்கி கவலை இல்லாமல் விவசாயம் செய்யுங்கள். தொடர்ந்து எல்லா மாவட்டங்களுக்கும் மழை இருக்கு, சராசரிக்கு கூடுதல் இருக்கு. கடலோர மாவட்டங்களுக்கு சராசரிக்கு மிகுதிக்கு மிகுதியாக பாதிக்கும் மழைப்பொழிவு எல்லாம் இருக்கிறது. கடலோர மாவட்டங்களுக்கு குறிப்பாக வடகடலோரம் நிறைய மழைப்பொழிவு தெரிகிறது. கடலூர், மயிலாடுதுறை மற்றும் அதற்கு வடக்கிருக்கக்கூடிய எல்லா மாவட்டங்களுக்கும் நிறைய டெல்டாவிற்கு கூட கடலோரத்திற்கு, ஏன்னா வடிகால் பகுதி மேற்கே பெய்தாலும் அந்த தண்ணீர் கடலோரம் வரும் என்பதனால இப்படிப்பட்ட ஆறுகளுக்கு அதிக நீர்வரத்தெல்லாம் கொடுக்கக்கூடிய மழைப்பொழிவுகள் இருக்கிறது. கண்டிப்பாக நிகழ்வுகள் வலுவான நிகழ்வும் இருக்கிறது, சிறு நிகழ்வும் வலுவான மழை தரும். ஆனால் இந்த ஆண்டு காற்று அச்சுறுத்தல் பெருசாக காற்று அச்சுறுத்தல் இருந்தாலும் மழை பொழிவை கொடுக்கக்கூடிய நிகழ்வாகத்தான் இருக்கும் பெரும்பாலும் என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து வானிலையிலிருந்து விவசாயம் செய்து லாபமடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.